நாமக்கல் மாவட்டம் பேளுக்குறிச்சியிலிருந்து உள்ளே போனால் மலையடிவாரத்தில் பள்ளிப்பட்டி இருக்குது. இந்த பள்ளிப்பட்டியில் வந்து இருக்கிற கோயில் தான் இந்த கூவை மலை முருகன். இதற்கு இன்னொரு பெயர் வந்து பழனியப்பார் கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கூவை மலை முருகனில் கூவை சித்தர் அப்படின்னு இருந்ததுனால இதற்கு பெயர் கூவை மலை முருகன் அப்படின்னு பேர் வந்ததாக சொல்கிறாங்க. இங்கே வந்து ஆலயப்பணி நடந்துகிட்டு இருக்குது. இந்த ஆலயப்பணி விரைவில் சிறப்பான முறையில் நடைபெறணும், முடிக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்துடைய ஆவல். எங்களுடைய ஆவலும் அதுதான். வாங்க இந்த கூவை மலை முருகனை பற்றி சிறப்புகளை பார்க்கலாம் தொடர்ந்து. வல்வில் ஓரி காலத்தில் இது சீரமைக்கப்பட்டது. அவருடைய சிலையை இங்கே இருக்குது. இந்த கருத்துக்கள் அனைத்தும் கல்வெட்டுகளோ செப்பேடுகளோ இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அனைத்தும் செவிவழி தகவல் என்பது செவிவழி தகவலாக தான் வந்துகிட்டு இருக்குது. இதற்கு ஆதாரங்கள் இன்னும் கிடைக்கவில்லை. கோயில்கள் வரலாறு என்பது மிக முக்கியம். அதுவும் கல்வெட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். கல்வெட்டுகள் இருந்தால் அறுதியிட்டு கூறலாம். மலை சார்ந்த இடமும் குறிஞ்சின்னு சொல்லுவாங்க. அந்த குறிஞ்சி நில கடவுளாக இருப்பவர் முருகன். அந்த முருகனுடைய சிறப்புக்காக இந்த ஊருக்கே முதல்ல வேளிர் குறிஞ்சி அப்படின்னு சொல்லி வேலவன் இருப்பதால் வேலவன் குறிஞ்சி என்று பெயர் இருந்து நாளடைவில் கடைசியாக இப்பொழுது பேளுக்குறிச்சி அப்படின்னு மாறிடுச்சு. மலையும் மலை சார்ந்த இடமும் வேலவன் இருப்பதால் இந்த ஊருக்கு வேளிர் குறிஞ்சி என்ற பெயர் பின்னால் அதை மருவி பேளுக்குறிச்சின்னு ஆயிருக்கு. மலைவாழ் மக்களுக்கு தான் இந்த கோயில் இருந்தது. நாளடைவில் மலைவாழ் மக்கள்லாம் இங்கே வர்றதே நின்று போச்சு. இப்போ இங்கே கீழே
சரி.
மொத்தம் அதை வச்சுங்க. ராசிபுரம், காக்காவேரி, சீராப்பள்ளி, கல்குறிச்சி,
ஆ, ஆ, ஆ.
இங்கே பேலுக்குறிச்சி, கொல்லிமலை, சேந்தமங்கலம், சிங்களாந்தபுரம்.
ம். ஆ. எல்லாமே வல்வில் ஓரி கட்டினது தான்.
ஆமாம்,
சரி.
அதானா பழனிப்பாருன்னா இது கொல்லிமலையில ஒரு பகுதி, கூவைமலை அந்த ஏரியா பேரு.
ஆமா, கூவை மலைங்கிறது பழனியப்பர் கோயில் தான். கூவை மலை முருகனா?
அந்த ஏரியாவுக்கு கூவைமலை.
ஆஹ.
கொல்லிமலையில 14 நாடு இருக்குது. இந்த பயில், அது பயில் நாடு சேர்ந்ததுல கூவை, கூவை மலைன்னு ஒரு இடம்.
ஓ! பயில்நாடு இது.
அதுல பயில் நாடுல முருகன் வந்து குடிக்கொண்டிருக்காரு.
ம்ஹ்ம்.
இதாங்க இல்லைங்களா?
இல்ல மயில்கள் கூவுறனால கூவை மலைன்னு வந்துச்சா?
இருக்கலாம்.
ஆ.
அது ஆனா இது முழுசா பாத்தீங்கன்னா தல வரலாறு இல்லை. வள்ளியூர் ஒரு சிலை வந்து கோயில்ல வச்சுக்கிறாங்க, தெரியுமா? பாத்துக்கிறீங்களா?
எங்கங்க?
வள்ளியூர் சிலை, வள்ளியூர் சிலை கோயிலுக்குள்ள கோயில் இருக்குண்ணா.
முதல்ல அந்த மடப்புள்ளிக்கிட்ட இருந்தது.
அதுதான் இப்ப எடுத்து உள்ள வச்சுக்கிறாங்க. மறுபடியும் அதை வைப்பாங்க, ரொம்ப வைப்பாங்க.
சரி, சரி, சரி. ஆ, ஆ.
அதே மாதிரி ராசீஸ்வரன் கோயில் இருக்குது, பாத்துக்கிறீங்களா?
ராசிபுரத்துல இருக்குது, சிங்களாந்தபுரத்துல இருக்குது.
இருக்கு. ஆமா, சேலத்துல இருக்கிற மாதிரி தெரியல, நானும் பார்த்தது இல்ல.
சேந்தமங்கலத்துல இல்லைங்கிறாங்க.
இல்ல, ஆமா, இல்ல காணோம், பார்த்த வரைக்கும் இல்ல.
டவுட்டா சொல்றாங்க. ஆ. ஆனா காக்காவூர்ல இருக்கா?
ஏன்னா காக்காவில கூட இல்லைங்கண்ணா,
ஒடுங்குறிச்சி?
ஒடுங்குச்சில இல்லைங்கண்ணா, சீராப்பிள்ள சரியா கவனிக்கல.
சீராப்பள்ளி? சரி, இங்க கல்குறிச்சியில?
இது பார்த்தா முழுமையான தலை வரலாறு இந்த கோயிலுக்கு இல்லைங்கண்ணா.
ஓ!
என்ன சொல்றான், பழனிக்கு முன்னாடி வந்து அதான் என்ன சொல்றான், இது வந்து சேர சோழ பாண்டியர்கள் அப்ப ஆட்சியில் இல்லை.
ஆ. ஆ.
கடையேழு வள்ளல்கள் யாருன்னா முற்கால மன்னர்கள்.
ஆ.
முற்கால மன்னர் சேர சோழ மன்னருக்கு முற்பட்ட மன்னர்கள்.
பாரி, ஓரி. ஆ, சரி, சரி, சரி.
புரியுது இல்லைங்க? இது பாத்தீங்கன்னா சங்க காலம்ன்றான்.
ஆ.
அதாவது பாத்தீங்கன்னா சேர சோழ பாண்டியர்ல அப்பெல்லாம் வரல.
ம்.
பழனிக்கு என்னன்னா பழனிக்கு முந்தி வந்த கோயில் இதெல்லாம்.
ஓ, ஓ, ஓ!
பழனிக்கும் திருத்தணி சுவாமி மலை திருப்பரங்குன்றத்துக்கு முன்னாடி வந்து ஆதி முருகன் தான் இவதான் சொல்றாங்க.
ம்.
ஏன்னா இந்த மாதிரி திருமேனி எங்கேயும் இல்லைன்றான்.
வேடர்குல தலைவன். ம். வேடர்குல தலைவன்.
ஆமா, ஏன்னா பாருங்க தலையில கொண்ட இருக்கிறதுனால கையில ஈட்டி இருக்கும்.
ஆமா.
எல்லா முருகன் கையிலையும் வேல் தான் இருக்கும்.
ஆ. ஆமா.
இவர் காலில் செருப்பு போட்டிருப்பாரு, காலில் கெண்டை, கையில கெண்டை, தெரியுமில்ல கெண்டைன்னா காப்பு.
ம். ஆமா. ஃபோட்டோவ எடுத்துட்டேன் நெட்ல இருந்து.
இல்லைங்களா? இந்த முருகன் வந்து எந்த கோயிலும் இல்லைன்றான். யாராவது இருந்தா சொல்லலாம்.
ம்.
ஏன்னா அதாவது இது மாதிரி ஒரு கொண்டை அணிந்த ஈட்டி, ஈட்டி ஈட்டி, அதாவது வேடுவர் முருகன்றான், வேட்டையாடக்கூடிய முருகன்.
ம். ஈட்டியா அது?
அது ஈட்டி தானே, அது கையில இருக்கிறது, வேலு இல்லையே.
ஓஹோ! ஆ, ஆ, ஆ. ஓஹோ!
பாருங்க போட்டோலாம் பாருங்க.
ஆமா. வேலு இல்ல கையில சேவல் வச்சிருப்பாரு.
சேவல் வச்சிருப்பாரு, மயில் கிடையாது.
ஆமா.
ரெண்டு கால்லயும் கையிலையும் கெண்டை அணிஞ்சிருப்பாரு. காலில் செருப்போட்ட முருகன் எங்கேயா பாத்துக்கிறீங்களா?
ஆமாமாமா. ஆ, ஆ, ஆ.
மிதியடி மிஞ்ச முருகன் எங்கேயாவது இருக்காங்களா? இல்ல.
ஆமா. ஆ.
அதனால பாத்தீங்கன்னா இது அதாவது நம்ம வள்ளிலும் நம்ம ஒரு மன்னன் கனவுலையோ ஒரு சித்தர் கனவுலையோ யாரோ ஒரு ஞானி கனவுலையோ ஒரு இது மாதிரி முருகன் காட்சி தராம இல்ல நேர்ல வந்து காட்சி தராம இது மாதிரி சிலையை படிச்சிருக்க முடியாது.
அவருடைய கற்பனையில.
இல்லைங்களா? இல்ல இல்ல, முருகன் அதாவது முருகன் தோன்றிருக்கலாம், அவங்களுக்கு ஏதாவது கனவுலயோ நேர்லயோ தோன்றிருக்கலாம்.
ம்ஹ்ம். ஆ. ஓ!
மொத்தம் இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய குடியிருப்பு இல்லாம இந்த இடத்துல கோயில் வந்திருக்காது.
ஓஹோ!
நான் சொல்றது புரியுதுங்களா? அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய குடியிருப்பு, மக்கள் வாழ்ந்திருப்பாங்க. காலப்போ நோயினாலேயோ போர்னாலேயோ இல்ல மிருகத்தினால பயந்துகிட்டோ ஊரை விட்டு போயிருப்பாங்க. இது வந்து கொல்லிமலை சார்ந்த கோயில்.
என்ன நாடு?
இதான் பயில்நாடு.
மயில்நாடா? சரி, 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 சரி.
பயில்நாடு
ம்ஹ்ம்.
பயில்நாடு சேர்ந்த கோயில். இது வந்து கொல்லிமலை சேர்ந்த கோயில் தான்.
ம்.
வேணா இப்ப அங்க.
கொல்லிமலையைச் சேர்ந்த இந்த வல்வில் ஓரி பல ஆலயங்களை கட்டியிருக்காங்கன்னு முதல்ல சொல்லியிருந்தார் நண்பர். அந்த ஆலயங்கள் முழுவதும் சிவன் ஆலயங்களாக இருக்கிறது. இது ஒன்று தான் 30 பள்ளிப்பட்டியில் அமைந்திருக்கின்ற கூவைமலை முருகன் பழனியப்பார் கோயிலுங்கிறது. இது மட்டும்தான் முருகன் ஆலயமாக இருக்குது. இந்த முருகனுடைய சிறப்புகள்லாம் நண்பர் சொல்லியிருப்பார், நீங்கள் கேட்டிருப்பீங்க. அது இந்த வல்வில் ஓரி பல சிலைகளை இன்னும் எங்கள் சேந்தமங்கலம் மற்ற 2-3 கோயிலில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அடுத்த காணொலியில் உங்களுக்கு அந்த வல்வில் ஓரி சிலையை நாங்கள் காண்பிக்கிறோம். இப்போ காமிச்சிருக்கிறது வந்து சிங்களாந்தபுரத்தில் இருக்கிற கோயில், ராசிபுரம், இந்த சீராப்பள்ளி பேட்டையெல்லாம் இருக்கிறாங்க. கட்டாயம் உங்களுக்கு காண்பிக்கிறோம். இந்த ஆலய திருப்பணி மிக வேகமாக நிறைவேற்று சிறப்பான முறையில் கும்பாபிஷேகம் நடைபெற வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். எங்களுடைய Kaadu Perukki பனையின் சார்பாக உங்கள் அனைவரும் இந்த கும்பாபிஷேகத்துக்கு விரைவில் நடைபெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு உங்களிடமிருந்து விடைகிறோம். இந்த காணொளியின் வாயிலாக நீங்கள் அனைவரும் இந்த முருகன் ஆலயத்துக்கு வந்து ஒரு முறையாவது பார்த்துவிட்டு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அன்புடன் சிறப்புமிக்க ஆலயத்தை ஒரு தடவையாச்சும் வந்து பாருங்க. வாங்க வாங்க.